அஞ்சாவது கேள்வியில 2 is opposite to 3, ரெண்டினுடைய ஆப்போசிட்டா 3 இருக்குங்க. And adjacent to 4 and 6, 4 and 6க்கு அட்ஜசன்டா இருக்கு. ரைட், ஒரு எக்ஸாம்பிளுக்கு 2ங்கிறத நம்ம டாப்ல வச்சுக்கிட்டோம் அப்படின்னா 3ங்கிறத பாட்டம்ல வச்சுக்கலாமா? ஆப்போசிட்ல இருக்கு. அப்ப 4 6ங்கிறது அட்ஜசன்ட்ல இருக்கு அப்படின்னா 4 6ங்கிறது முன் பக்கத்துல இருக்கலாம், பின் பக்கத்துல இருக்கலாம், லெஃப்ட்ல இருக்கலாம், ரைட்ல இருக்கலாம், எங்க வேணாலும் இருக்கலாம். ரைட், இதுதான் கேள்வியில கொடுத்திருக்க டேட்டா. பின்வரும் கூற்றுகளில் எது உண்மையாக இருக்கும்? ஆப்ஷனுக்குள்ள வரலாம். 1 is opposite to 5, 1 என்பது 5க்கு எதிரானதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு டேட்டா படி 1க்கும் 5க்கும் சம்பந்தமே நமக்கு இந்த இடத்துல கேள்வியில கொடுக்கவே இல்லை. 2 4 6 3 தான் கொடுத்துருந்துருக்காங்க. 1 5 ஆப்போசிட்ல இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது. சரிங்களா சார்? 4 6 இருக்கு அப்படின்னா மீதி 1 5 ஆப்போசிட் தானேன்னு நினைச்சிடாதீங்க. 4 2க்கு தான் 4 6 அட்ஜசன்ட். ரைட், 4 6 அட்ஜசன்டாவும் இருக்கலாம், 4 6 எதிர் எதிர் பக்கத்துல கூட இருக்கலாம். அப்போ ஆப்ஷன் ஏங்கிறது தப்பு. 4 ஆப்போசிட் டு 6ன்னு சொல்லியிருந்திருக்காங்க. 4 6 பக்கத்துலயும் இருக்கலாம், இப்பதான் நம்ம பேசணும், பக்கத்துலயும் இருக்கலாம், ஆப்போசிட்லயும் இருக்கலாம். ஆப்போசிட்ல தான் இருக்குன்னு சொன்னது தப்பு. 4 adjacent to 2 and 6ன்னு சொல்லியிருக்காங்க. ரைட், 4 அப்படிங்கிறது 2க்கும் 6க்கும் அருகில் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம முதல்ல பேசுனதுதான். 4 ஆப்போசிட்டாவும் இருக்கலாம், 6க்கு அட்ஜசன்டாவும் இருக்கலாம். ரைட், ஷியோரா அட்ஜசன்டா தான் இருக்குன்னு சொல்ல முடியாது. ரைட், 2 4ங்கிறது 2க்கு அட்ஜசன்டா இருக்குங்க, 6க்கு அட்ஜசன்டா இருக்கா இல்லையான்னு தான் நம்மளால சொல்ல முடியல. ஏன்னா அருகிலும் இருக்கலாம், எதிர்ப்புறத்துலயும் இருக்கலாம். அதனால நாலாவது ஸ்டேட்மெண்ட்டும் தப்பு. அப்ப மிச்சம் 1 தான் இருக்கு. 1 is adjacent to 2 and 3. 1 அப்படிங்கிறது 2க்கும் 3க்கும் அட்ஜசன்ட்ல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ 2 டாப்ல இருக்கு அப்படின்னு நம்ம எழுதிட்டோம், 3 பாட்டம்ல இருக்குன்னு எழுதிட்டோம். ரைட், இந்த 1 அப்படிங்கிறத ஃப்ரண்ட்ல எழுதினாலும் சரி 2க்கும் 3க்கும் நடுவுல தான் இருக்கு. ஒருவேளை இந்த 1 அப்படிங்கிறத லெஃப்ட் சைடு எழுதினாலும் சரி 1க்கும் 2க்கும் 3க்கும் நடுவுல தான் இருக்கு. ரைட் சைடுல எழுதினாலும் சரி 2க்கும் 3க்கும் நடுவுல தான் இருக்கு. பேக் சைட்ல எழுதினாலும் சரி 2க்கும் 3க்கும் நடுவுல தான் இருக்கு. அப்போ 1 is adjacent to 2 and 3 அப்படிங்கிறது கரெக்டுங்க. Answer option D. 1 is adjacent to 2 and 3 அப்படிங்கிறது கரெக்ட். உங்களால புரிஞ்சுக்க முடியுதான்னு பாருங்க. இந்த லாஸ்டா பார்த்தா 2 கேள்வி. ஏன்னா பகடைய கண்ணு முன்னாடி கொடுத்துட்டாங்க அப்படின்னா சிம்பிளா கம்பேர் பண்ணி ஆன்சர் பண்ணி முடிச்சிடுறோம். ரைட், இந்த ஸ்டேட்மெண்ட்டா கேள்வி கேட்கும் பொழுது ரொம்ப கேர்ஃபுல்லா பண்ணணுங்க, கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு ஆன்சர் பண்ணணும். சரிங்களா? ரைட், இந்த மாதிரியான கேள்விகள் எல்லாமே நம்மளுடைய டெஸ்ட்ல நம்ம நிறைய ப்ராக்டிஸ்க்கு கொடுக்கலாம். சரிங்களா? ரைட், அடுத்த கேள்வி போலாம்.